வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா, condense milk, original condense milk எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த டம்ளரில் நம்ம சர்க்கரை எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் எல்லாமே போட்டு வரணும். அது என்ன எப்படி பண்ணணும், என்னென்ன பாட்டி போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை, 2 கப்பு தண்ணி. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கொதி வரட்டும். சர்க்கரை நல்லா கொதி வரட்டும். அப்படி பாருங்கள், இந்த பால் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். அமுலியா பால் பவுடர். இந்த பால் பவுடர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி இது டீக்கெலாம் ஒரு ஒரு சமயம் இந்த பால் பவுடர் தான் எடுத்துகிட்டு வெளியூருக்கெலாம் போனோன்னா இந்த கண்டென்ஸ் மில்க் எடுத்துகிட்டு தான் போவேன். எங்கே போனாலும் டீ போட்டு குடிக்கிறதுக்கு இந்த பால் பவுடர் தான் பாட்டி யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டென்ஸ் மில்க் பண்ணும்போது அளவு கரெக்டாக இருக்கணும். ஒரு கப்பு சர்க்கரைனா 2 கப்பு தண்ணி. பால் பவுட்ரு எவ்வளோ போடுறேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா கொதிக்கணும், நல்லா கொதித்து வரணும். பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கொதிக்கணும். கொதிக்கணும், திக்கு பதமாக கொஞ்சம் கம்பி பதம்லாம் வரக்கூடாது. லேசாக நம்ம கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தெரியணும். நம்ம விரலுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் திக்காக தெரிஞ்சதுன்னா அது போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாட்டி எங்கள் வெளியூர் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் கண்டென்ஸ் மில்க் எடுத்துகிட்டு காஃபி, வெளியே போனால் நான் காஃபி தான் குடிப்பேன், டீ குடிக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன், காஃபி டிகாசன் போட்டு ஃபில்டர் காஃபி எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே எங்கேயாவது ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போயிடுவேன். பத்திரமா ஃப்ளாஸ்க்கு மட்டும் ரெடியாக எடுத்துகிட்டு போயிட்டு போகிற வர டீ கடைங்களில் சுடு தண்ணி வாங்கிக்கிறேன். பாட்டி சுடு தண்ணி வாங்கி நான் காஃபி போட்டு குடிச்சிக்கிறேன். பாட்டியோட வேலையே அதான். எங்கேயும் டீ வாங்கி குடித்து பாட்டிக்கு பழக்கம் இல்லை, அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கிடுவேன். சுடு தண்ணிக்கு மட்டும் ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போய் சுடு தண்ணி வாங்கி காஃபி போட்டு ஒரு நாளைக்கு நான் எப்படி ஃபில்ட்ரு காஃபி போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும், சர்க்கரையோட பச்சை வாசம் போடுறதுக்கு. ஆனால் கம்பி பதம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா நம்ம கைக்கு வந்து கொஞ்சம் திக்கான மாதிரி தெரியணும் நம்ம கைக்கு. இப்போ வந்து என்ன பண்ணால் ஸ்டவ்வை அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். நான் ஸ்டவ்வை ஸ்லோவாக தான் பண்ணியிருக்கிறேன். ஸ்லோவாக ரொம்ப குறைச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு ஒரு கப் போட்டுக்கலாம். போட்டு டிஸ்க்கு வச்சு கிளறிக்கிடுவோம். டிஸ்க் வச்சு வச்சு கட்டிலாம் அப்படி கிளறிட்டு இப்போ மறுபடியும் ஒரு கப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். லேசாக தான் ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கோம் பாருங்கள். ஸ்டவ் மட மடன்னு எரியக்கூடாது. பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்குறேன், அந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். பாட்டி எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லித்தரேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நம்ம கடையில் வாங்கவே வேண்டியதில்லை. அப்படியே கடையில் வாங்குறது மாதிரியே அப்படியே இருக்கும். கடையில் கூட ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கிறதுக்கு ஏதாவது மிக்ஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அப்படியெல்லாம் இல்லை. இன்னொரு கப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை, 2 கப்பு தண்ணி, 2 கப்பு பால் மாவு. கரெக்டாக இருக்கணும் மெஷர்மெண்ட்டு. மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் தான் கண்டென்ஸ் மில்க் இந்த மாதிரி வரும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக போயிட்டாலோ சர்க்கரை கம்மியாக போயிட்டாவோ இந்த அளவுக்கு வராது. கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாட்டி. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு. கேஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக வச்சு தான் பால் பவுட்ரு போட்டோடனே கம்மியாக வச்சு தான் நம்ம கிளறி விடணும். வச்சுட்டு பக்கத்தில் தான் இருக்கணும், பக்கத்தில் வேறு பக்கம் போயிடக்கூடாது. பாருங்கள், நல்லா ஆறினோடனே ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம உங்களுக்கு கண்டென்ஸ் மில்க் ரெடி. பாருங்கள், பாட்டி ஆற வச்சுருக்கிறேன். பாட்டி சொன்ன அளவுகளில் மட்டும் எந்த ஒரு மாற்றமும் வரக்கூடாது. இதே அளவு தான் பண்ணணும். நம்ம கடையில் வாங்குறத மாதிரியே அப்படியே இருக்கும் இந்த மில்க்கு, இந்த கண்டென்ஸ் மில்க்கு. நல்லா ஆறினோடனே ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயாவது எடுத்துகிட்டு போனால் கூட டீ போட்டு குடிக்கலாம், வீட்டில் டீ போட்டு குடிக்கலாம் பால் இல்லாத சமயத்தில். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். நல்லா ஆறட்டும், பாட்டிலில் ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இந்த மில்க் ஆறிடுச்சு. ஆறினோன்னே மிக்சியில் ஊற்றிக்கலாம். நல்லா ஆறணுன்னு ஊற்றுங்க, சுட சுட ஊற்றிடாதீங்க, மிக்சி வீணாக போயிடும், மேலே தெரிச்சிடும் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணுங்கள், 1.5 டம்ளர் சர்க்கரை போட்டுக்கோங்க, 2.5 டம்ளர் பால் மாவு போட்டுக்கோங்க. இப்போ இது பாட்டி வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் போட்டு சும்மா நம்ம ரிவர்ஸில் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றுனீங்கனாலே போதும். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தால் கூட நல்லா வந்துடும். மிக்சியில் போட்டு அரைச்சி தான் ஆகணும். இது நல்லா ஆறட்டும், இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கும். ரொம்ப சூடாக போட்டுறாதீங்க, நம்ம ஊர் மிக்சியெல்லாம் தாங்காது. அதனால் ரொம்ப சூடாக அரைச்சிட்டிங்கன்னா மேலே தெரிச்சிடும் உங்களுக்கு. நல்லா ஆறுனோர்னா அரைச்சி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் பாட்டிலில் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி வந்து சர்க்கரை வந்து கம்மியாக தான் போடுவேன். நான் சர்க்கரை அதிகமாக போட மாட்டேன். அதனால் ஒரு கப் போட்டிருக்கேன். 1.5 கப் சர்க்கரை போட்டிருந்தேன்னா இன்னும் திக்காக இருக்கும். நான் சர்க்கரை கம்மியாக தான் போடுவேன். நீங்கள் செய்யும்போது 1.5 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க.
2.5 கப்பு பால் மாவு போட்டுக்கோங்க, 1 கப்பு தண்ணி. அதுதான் கரெக்டு, இதுதான் அளவு. ஓகேவா? நல்லா ஆறிட்டு பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆறிடுச்சு, பாட்டிலில் ஊற்றிடலாம். அப்படியே டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சும்மாவே அப்படியே குடிக்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா 1/2 லிட்ரு எனக்கு கிடச்சிருக்குது. கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம். அப்பா, கண்டென்ஸ் மில்க் டேஸ்ட்டே அப்படி தான். டீ போட்டுக்கலாம், நீங்கள் ஸ்வீட் செய்யலாம், பாயாசம் பண்ணலாம். நீங்கள் கண்டென்ஸ் மில்க் கடையில் வாங்க வேண்டியதில்லை. பாட்டி ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மில்க்கு நீங்கள் செஞ்சு கொஞ்சமாக செஞ்சு முதல்ல பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு இது. நீங்கள் திக்காக வேணும்னா பாட்டி அந்த அளவும் சொல்லியிருக்கிறேன். பாட்டி அவ்வளோ ஒரு ரொம்ப திக்காக பண்ணலை, ஓரளவுக்கு டீ போடுற மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நல்லா திக்காக வரணும் அப்படின்னா பாட்டி சொன்ன அளவு போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.